என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் நாம் பார்க்க போகும் இன்றைய மந்திரம் செல்வம் நிலையாமையில் முதல் தந்திரத்தில் 172வது பாடல். தேற்றத் தெளிமின் தெளிந்தீர் கலங்கல் மின் ஆற்றுப் பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவீர் மறித்து உங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கலும் ஆமே. செல்வம் நிலையற்றது என்பதை தெரிந்து தெளிவாக இருங்கள். முன்னமேயே அறிந்து தெளிந்தவர்கள், அதாவது பொருள் ஈட்டும் பொழுதே செல்வம் நிலையற்றது என்பதை தெரிந்து உணர்ந்தவர்கள் செல்வம் இல்லாமையை எண்ணி கவலைப்பட மாட்டார்கள். அதனால் சொல்றார், ஆற்று வெள்ளம் போல் பெருகி வரும் செல்வச் செழிப்பை கண்டு கலங்கி மயங்காமல். இது எப்படி சொல்றாருன்னா, வெள்ளம் வந்தது மாதிரி திடீர்னு ஒரு நாள் வற்றியும் போகுங்க. திடீர்னு வெள்ளப்பெருக்கில் ஊரே நகரமே மிதந்ததுன்னு ஊடகங்களில் செய்தியெல்லாம் பார்ப்போம். ஒரு வாரம் கழித்து அந்த தண்ணீர் எங்கே போயிற்று, என்ன ஆயிற்று என்று யாருக்குமே தெரியாது, வடிந்த மாதிரி. இந்த மாதிரி வரக்கூடிய செல்வம் சிறுக சிறுக சேர்த்தாலோ, திடீரென்று நிறைய வந்தாலோ, எப்படி வந்தாலோ எப்படியாவது போய் தான் ஆகும். அது மாதிரி இந்த பொருட்செல்வத்தின் மீது உள்ள உங்கள் பற்றை, மறையக்கூடிய நிலை அற்றதை நினைத்து உறுதியோடு பற்றி கொண்டு இல்லாமல் இறை அருள் ஆகிய பெரும் செல்வத்தை பெற முயலுங்கள் என்கிறார். அப்படி முயன்றால் இன்னைக்கு நிறைய பேர் செல்வம் சேர்த்து நிறைய தனக்கும் மீறிய செல்வம், தன் கழுத்துக்கு மேலே செல்வம், தன் தலைக்கு மேலே மூழ்கக்கூடிய செல்வம் இருந்தும் மரண பயத்தால், யம பயத்தால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையை வாழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அந்த இறைவனுடைய அருளாகிய பெரும் செல்வத்தை பெற முயலுங்கள் என்கிறார் இதில். அப்படி முயன்றால் அருள் செல்வம் கிடைக்கும். அருள் செல்வம் கிடைத்தால் நிம்மதிதானே. அதை தான் சொல்றார் பாருங்க. தேற்ற தெளிமின் தெளிந்தீர் கலங்கல் மீன் ஆற்று பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவீர் மறித்து உங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கலும் மாமே. இந்த செல்வத்தை காண்பித்தோ உங்களுடைய அவ்வளவு குவித்து வைத்திருக்கும் செல்வத்தை விட்டுவிட்டு நீங்கள் சென்றுதான் ஆக வேண்டும். அருளை தேடி, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று பிரித்து வள்ளுவர் சொன்னால் கூட, திருமூலர் என்ன சொல்கிறார் என்றால், கொஞ்சம் செல்வமோ, ஒரு சாதாரண ஏழைக்கு ஒரு 10,000 ரூபாய் விட்டு செல்வதே, இறந்து செல்வதே ஒரு பெரிய கவலையாக இருக்கும். இதே ஒரு பெரிய செல்வந்தனுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் பணங்களை விட்டு செல்வது கவலையாக இருக்கும். ஆனால் செல்வம் நிலையற்றது, அதன் மீது பற்று வைக்காதீர்கள், உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழலாம் என்று செல்வம் நிலையாமையை போற்றும் ஓர் அற்புதமான திருமந்திரம் இன்று பார்த்தோம். நாளை இன்னொரு மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.